வணக்கம் நண்பர்களே, ஜெய் ஸ்ரீராம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை வைரல் படுத்துங்க. நான் உங்களிடத்துல இது போன்ற கோரிக்கையை இதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை வைரல் செய்யணும்னு சொன்னதில்ல. இன்னைக்கு நான் சொல்றதுக்கு காரணம், ஒரு அப்பாவி இஸ்லாமியரோட உயிர் பறிக்கப்பட்டது. டாஸ்மார்க் கடைக்கு எதிராக குரல் கொடுத்த அன்சாரி என்ற ஒரு இஸ்லாமியர் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். எல்லா கட்சிகளும் எல்லா சமூகமும் இந்த விஷயத்துல அமைதியா இருக்கிற காரணத்தினால் நான் இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். ராமேஸ்வரத்தில் அடுத்தடுத்து கொலைகள். மூன்று நாட்களில் ராமேஸ்வரம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் மூன்று கொலைகள். மக்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள்.
டாஸ்மார்க் மதுபானக் கடைக்கு எதிராக குரல் கொடுத்த நபர் மர்மமான முறையில் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். புனித பூமியான ராமேஸ்வரத்தில் மூன்று டாஸ்மார்க் கடைகள் இயங்குவதால் அந்த பகுதியில் தொடர்ந்து இதுபோன்ற பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அரசாங்கமும் இந்த விஷயத்தில் மௌனமாக இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்னால் பள்ளி மாணவி ராமேஸ்வரத்தில் கொலை செய்யப்பட்டது எல்லா ஊடகங்களிலும் எல்லா செய்தித்தாள்களிலும் பிரபலமா பேசப்பட்டது. ஆனால் டாஸ்மார்க் கடைக்கு எதிராக போராடிய ஒரு இஸ்லாமிய நபரின் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டது பற்றி எந்த ஊடகங்களும் செய்தியை மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கவில்லை என்பது மிகவும் கவலை அளிக்கிறது. தமிழ்நாட்டில் உண்மைக்கு எதிராக போராடினால் இதுதான் முடிவாக இருக்கும் என்று எண்ண தோன்றுகிறது. உண்மைக்கு எதிராக போராடும் நபர்களுக்கு ஆதரவு கொடுங்கள். அநீதிக்கு எதிராக அமைதியாக இருப்பது கூட அநீதி செய்வதற்கு சமம். டாஸ்மார்க் கடைக்கு எதிராக குரல் கொடுத்த நபரின் மர்மக் கொலைக்கு நீதி கிடைக்கும் வரை நான் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கொண்டுதான் இருப்பேன்.